அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உங்களை சந்திக்கிறத நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ 11வதா வர விருத்தி அப்படின்ற யோகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதகத்தில் முன்னாடியே போட்டிருப்பாங்க, நீங்கள் என்ன யோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டு இதோடைய பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கங்க. விருத்தி அப்படின்னா ஆக்கம்னு அர்த்தம். இது ஒரு சுப யோகம். சரி, ஜாதகருக்கு பதவி கிடைக்குமா? இவங்களுக்கு சனி திசை எப்படி இருக்கும்? இவங்களுடைய எண்ணம் பணத்தையே நோக்கி தான் இருக்குமா? பணம் தான் குறிக்கோளா? அரசுனால லாபமா? கல்வியில தடை இருக்குமா? மனைவி படிப்பாளியா நோயாளியா? இவங்களோட சொத்துக்களோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். யோகி புதன், நட்சத்திரம் கேட்டை. அவயோகி செவ்வாய், நட்சத்திரம் மிருகசீரிஷம். அதிதேவதை சூரியன். விருத்தி அதிகார பதவி, தலைமை தாங்கும் பொறுப்பு உங்களை தேடி வரும். சனி திசை ரொம்ப அருமையா இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு எல்லாமே பணம் தான், பணம் தான் குறிக்கோளா இருக்கும். அதிக அறிவாளி இவங்க. வாக்கால தொழில் செய்வாங்க. உதாரணத்துக்கு வக்கீல்னு சொல்லலாம். விவசாயம்னா அவங்களுக்கு அதிகமா இருக்கும். கணித வல்லுநர், தந்திரசாலி இவர். அரசு சார்ந்த லாபம் அதிகமா இருக்கும். கல்வியில யோகம், கல்விக்கு உதவி செய்யும் அரசு, இல்லைன்னா கல்விக்கு உதவி செய்யும் பள்ளியாக இருக்கும் உங்க படிக்கிறது. தலைவர்களோட பெயருள்ள ஒரு பள்ளியாகவும் இருக்கும். டிகிரியில ஒரு தடை வந்த பிறகுதான் படிப்பாரு. ஜோதிட கலை, இலக்கியம், கவிதை இவங்களுக்கு நல்லாவே வரும். கட்டுரை இவர்களால படிப்பில் யோகம்தான். ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் நல்ல செல்வத்தை கொடுக்கக்கூடிய யோகம், செல்வந்த யோகம் இது. தந்தை சொத்துல ஒரு வழக்கு இருக்கும். மனைவி படிப்பாளி, நோயாளி தான். மனைவிக்கு ஒரு ஆயுள் கண்டம் இருக்கு. ஜாதகரோட தந்தை அதிகம் விரும்புவார். தந்தை பாசம் உடையவர். 3 சொத்துக்கள் ஜாதகருக்கு அமையும். ஊர்ல ஒதுக்குப்புறத்துல ஒரு சொத்து வாங்கி அதுல அதிக லாபம் இருக்கும். இவங்க கூட சேர்ந்து சொத்து வாங்குறது யோகம்தான். ஷேர் மார்க்கெட்டு நஷ்டத்தை தான் தரும். வெளிநாடு வெளி மாநிலத்து மூலம் வர வருமானம் ஆதாயத்தை கொடுக்கும். கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், தகவல் தொடர்பு, செங்கல், மணல், தண்ணீர் தொடர்பான தொழில்கள் செய்வாங்க.
தாய்வழி சொந்தத்தில் யாராவது இரண்டாவது தாரமாக போனவங்க இருப்பாங்க. தாயாருக்கு இருதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். ஜாதகருக்கு மாமன் மற்றும் மாமனார் வழியில ஆதாயம் இல்லை, மாமனுடன் பகைதான். ஒரு குழந்தை கருவிலே கலையும், இல்லைன்னா குழந்தை சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். விருச்சகம், மீனம், கடகம், ரிஷபம், மிதுனம் இது ராசியில லக்னமாவோ இல்லை ராசியாவோ உங்க குடும்பத்தில் இருப்பாங்க. இன்சில் KMDR முதல் எழுத்தா வரும். வழிபாடு: தந்தையிடம் ஆசி வாங்குவது நன்மையை தரும். ஞாயிற்றுக்கிழமையில சிவன் வழிபாடு சிறப்பை தரும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. வணக்கம்.